ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 11, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எப்படிப்பட்ட மகாத்மாவாகட்டும், அவதார புருஷராகட்டும், அவதூறு விமர்சனங்களில் இருந்து தப்ப முடியாது. என்ன காரணம்? சத்தியம் எதற்கும் பணியாது. சத்தியம் தெரியாத வரைக்கும் தான் அகங்காரம் ஆக்ரோஷமாகி இத்தகைய ஆட்டங்களுக்கு இடம் கொடுப்பார்கள். அவற்றிலிருந்து தாங்க முடியாத துன்பத்தை அனுபவித்த பிறகு சத்தியத்தை அறிவதற்கு முயற்சித்து படிப்படியாக போற்றி புகழ்வதற்கு ஆரம்பிப்பார்கள். இதற்கு விவேகமில்லா பலவீனமே காரணமாகும். அப்படிப்பட்டவர்களின் சிந்தனைகளுக்கு இடமளிக்காமல், அவர்களோடு வாதத்தில் ஈடுபடாமல், அவர்களிடமிருந்து தூர விலகி அவர்களின் தொடர்பையே முற்றிலுமாக விடுத்து உன் மனதில் பரமாத்மாவின் மீது பரிபூர்ண ஆனந்தம் கிட்டும் வரை அதற்கு துணை புரியும் பக்தர்களுடன் கூடியிருக்க வேண்டும். புனித நூல்களை பாராயணம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக படிப்படியாக உன் ஆனந்தம், தைரியம் அதிகரித்து அனுபவம் கைகூடும். அனுபவித்த பிறகு எப்படிப்பட்டவருடன் சேர்ந்தாலும் யதார்த்தத்தை கைவிடாமல், மற்றவர்களின் கைகளுக்கு சிக்காமல், மூடர்களுக்கும் இறைவனை பற்றி தெரியாதவர்களுக்கும் சத்தியத்தை வெளிப்படுத்த முயற்சிக்க வேண்டும். பிரேமவாகினி அத்தியாயம் 17. கெட்ட எண்ணத்தாலும் பொறாமையாலும் தூண்டப்பட்ட ஆதாரமற்ற விமர்சனங்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். நமது நல்ல இயல்புக்கு ஏற்ப நடந்து சமநிலையுடன் இருக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.